ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பொல்லாத்தனத்தை என்ன சொல்வேன் கண்ணா, இனி போதும் மலர் கண்ணனே. உனது பொல்லாத்தனத்தை என்ன சொல்வேன் கண்ணா, இனி போதும் மலர் கண்ணனே. இந்த பாடல் அந்த பழைய காலத்தில் பெண் என்ற ஒரு படத்தில் கதாநாயகி இந்த பாடல் படிப்பாங்க. அவ்வளவு இனிமையாக அந்த பாடல் இருக்கும். வரம் தரும் வக்கிர குரு இந்த பாட்டில் மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வக்கிர குரு என்ன பலன்களை என்ன வரங்களை அள்ளித்தரப்போகின்றார், இதை பற்றி நாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மகர ராசியில் பிறந்த பெண்கள் பொதுவாக ஒரு வித்தியாசமான குணம். என்ன குணம் அப்படின்னு சொன்னால், நல்லா பாசம் வைப்பாங்க. அதே சமயத்தில் வெறுப்புன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது அவ்வளவு லேசில் வெறுக்கவும் மாட்டீங்க. ஒரு கட்டம் இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது மொத்தத்தில் வெறுத்து போயிடுவீங்க. அவ்வளவு பாசமும் வைக்க வேண்டாம், அவ்வளவு வெறுக்கவும் வேண்டாம். இந்த மாதிரியான ஒரு குண, ஒரு விசித்திரமான ஒரு குண அமைப்பு உடைய பெண்கள் தான் இந்த மகர ராசி பெண்கள். இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் விடுபட்டு கொண்டு வருகிறீர்கள். அதே சமயம் முற்றிலும் விடுபடவில்லை. மழை விட்டும் தூவானம் விடவில்லை அப்படின்னு சொல்லுவான். அது போல அந்த தூறல் விழுந்து கொண்டே இருக்கிறது. பெரிய மழை அதெல்லாம் ஓஞ்சு போச்சு, நின்று போச்சு. இருப்பினும் தூறல் நின்று கொண்டிருக்கிறதா. மழை விட்டும் தூவானம் விடலை அப்படிம்பாங்க. தூவானம் லேசா விழுந்தா கூட அதில் நம்ம நனைஞ்சு தான் போவோம். பெரிய மழையா இருந்தாலும் நனையத்தான் செய்வோம், தூவானமாக இருந்தாலும் நனைஞ்சது நனைஞ்சது தான். அது போல கஷ்டங்கள், பெரிய கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விட்ட போதிலும் கூட சின்ன சின்ன கஷ்டங்கள், பெரிய கஷ்டமாவது தாங்கிக்கிடலாம் போலுக்கு அப்படி இருந்துச்சு. இந்த சின்ன குட்டி குட்டி கஷ்டங்கள் மனசை ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டு வருது. இதுக்கு இடையில இந்த உங்களுடைய ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துக்கு போனார். இது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அது அப்பப்ப ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருந்து கொண்டு தான் இருக்குது.
அந்த 4ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்பாடா, இப்ப இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இன்னும் அவ்வளவு தெளிவாக இன்னும் ஒன்றும் கிடைக்கல. பொத்தாம் பொதுவாக மகர ராசிக்கு நன்னா இருக்குது. பட்சே மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு வந்து இன்னும் சொல்லி மாளாத துயரத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு குத்தல் குடைச்சல், அந்த மன வலி ஏதாவது கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம், எந்த கிரகம்தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. 3ஆம் இடத்துல ராகு வந்தா போதுமா, 9ஆம் இடத்துல கேதுங்கிறவர் ஒருத்தர் வந்திருந்தாரே, பாக்கியத்தை கெடுத்து விடுகிறாரே. இந்த கட்டத்துல இருக்கும் பட்சத்துல தான் 4இல் இருந்து வந்த குரு 5ஆம் இடத்துக்கு போனார். அப்ப இன்னும் கொஞ்சம் பரவாயில்லை, இந்த மழை இன்னும் தூவானம் இன்னும் கொஞ்சம் குறையுது, இந்த கனத்த தூவானமாக இருந்து கொஞ்சம் மெல்லிய தூவானமாக இருக்குது, அப்போ எப்படி மழை நின்றும்யா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த கட்டத்துல தான் இந்த குரு வந்து வக்கரம் ஆகின்றார். 5ஆம் இடத்துக்கு போனவர் 3, 12க்கு உடைய கிரகம் அவர். 5ஆம் இடத்துல போய் அமர்ந்தவர், பகையாக இருந்தவர் வக்கரிக்கிறார். பகையாக இருந்து வக்கரமாகும் பொழுது இதே பார்வை, அதே பார்வை பார்வை தான். உங்களை வந்து 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு, 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு ஒரு பார்வைக்கு ஒரு விசேஷ சக்தி உண்டு. அவருக்கு, அவர் நல்லவரோ கெட்டவர் உங்களுக்கு பொறுத்த மட்டும் மொத்தத்துல குரு வந்து நல்லவர். சில ராசி பிரகாரம் அந்த குரு பகவான் வந்து நல்லவராக இருக்க மாட்டார். இந்த அதே போலதான் உங்களுக்கு 3 குடையவன் 12 குடையவனாக அந்த கிரகம் 5ஆம் இடத்துல போய் இருந்துண்டு பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதுக்கிடையில வக்கிரம் என்ற கணக்கில் வருகின்ற காரணத்தினால சில அதீத முயற்சிகள் வந்து எதிர்பாராத திருப்பத்தை, வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற கட்டம். என்ன குறிப்பாக மன வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவி சிறப்பாக இருந்த போதிலும் கூட அந்த மாமி தொல்லை வந்து கொஞ்சம் காட்ட சாட்டமாக தான் இருந்துச்சு. அதாவது கணவனை சேர்த்துக்கிடலாம் ஐயா, அங்கே உள்ளவங்க அவங்கள சம்பந்தப்பட்ட ஆளுகதான் ஐயா சிக்கலாக இருக்கிறாங்க, ஏதாவது ஒன்றை சொல்லி கோளாறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சிக்கல்ல மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதாவது அப்பப்போ ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் அங்கே பிரச்சனை. ஏனென்றால் 7ஆம் இடத்துக்குரியவன் வந்து சந்திரன்.
அவர் வந்து உங்களுக்கு அழகாக, அருமையாக, வட்டமாக, அதாவது வட்டமாகன்னு சொன்ன முக வட்டமாக, அவ்வளவு ஒரு, அதாவது பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சியாக உடைய கணவனாக இருக்கின்றார். குணங்களும் நல்ல குணமாக தான் இருக்குது, நல்லபடியாக வச்சுக்கிடவும் செய்கிறாரு. இருப்பினும் அவர்களை சார்ந்தவர்கள் கெடுபிடி கடுமையாக இருந்து கொண்டு இருக்கிறது. உங்கள் காதல் மன வாழ்க்கையில், மன வாழ்க்கையே ஒரு காதல் வாழ்க்கையாக கொண்டு போகக்கூடியதாக நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க. அதான் அந்த பாடலை நினைவுபடுத்தினேன். கணவன் மனைவிக்கு இடையே எப்போதும் காதலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகையிலே, அதாவது லவ்வர்ஸ் எல்லாம் காதலிப்பாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் டாம் டீம் தையா தக்கா டிங்கு டக்கான்னு இருப்பாங்க. கோபதாபங்கள்லாம் படு பயங்கரமாக இருக்கும். உங்க வாழ்க்கை அப்படி இல்லை. எப்படி காதலில் இருந்தீங்களோ அதே போல மன வாழ்க்கை சேர்ந்ததுக்கு அப்புறமும் அதே காதல் வயத்தோடு, அன்போடு, ரசனையோடு, பாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கும் பட்சத்தில் இருப்பவர்கள், சுற்றி இருப்பவர்களால் இடைஞ்சல் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதுதாங்க சிக்கல். நல்லா வாழக்கூடிய, அதாவது வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுத்தது போல அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்தில். வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுத்துருவாளாம் அந்த காலத்தில். அப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருந்துச்சு. அது இந்த அளவு இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்ன, தாய்க்கு பதிலாக மாமி சில இடங்கள்ல. இப்படியாக சில குழப்பங்கள் இருந்து வந்து கொண்டு இருந்ததுல இந்த வக்கர குருவானவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த மாமிக்கே நீங்க போய் உதவி செய்யக்கூடிய வகையில, மருத்துவ உதவியோ வேற எந்த உதவி, ஏதோ ஒரு உதவி செய்யக்கூடிய வகையில நிர்பந்தமாக போகின்ற ஒரு கணக்காக மாறிவிடுகின்றது. அப்படி மாறுகின்ற காரணத்தினால இல்லறத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் தவிர்க்கப்படுகின்றது. குழப்பம் எப்பயுமே குழப்பம்தானே கடுமையா இருக்குது. அந்த குழப்பம் தவிர்த்து விட்டாலே வாழ்க்கை ரசனையாக இருக்கும். ஆக எதையாவது என்னத்தையாவது ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல இருந்து வந்த வாழ்க்கை பிரச்சனைகள், அதில் அந்த மச்சினிச்சி, அந்த நாத்தனார், இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் கடுமையாக இருந்து வந்துச்சு. பக்கத்தில் இல்லாட்டும் பரவாயில்ல, போன் மூலமாக வேற தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படித்தான் சில பிரச்சனைகள் சில குடும்பங்கள்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த குரு பகவான் வக்கரம் ஆகின்றார். வக்கரித்த பார்வை சாதாரண, அதாவது நம்ம நேர்கொண்டு போய்கொண்டிருக்கும் பொழுது பார்க்கின்ற பார்வை வேறு, வக்கிர அதாவது திரும்பி பார்க்கின்ற பார்வை வேறு. இந்த திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அந்த பார்வை இருக்கும் பொழுது அதுக்கு சக்தி அதிகம். அந்த சக்தி அதிகம் ஆனதனாலே இந்த வக்கரித்த குரு உங்களை பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு ஏற்பட்ட குறைகள், சங்கடங்கள் அனைத்தும் களையப்பட்டு விடுகின்றது.
சிக்கல் உங்கள் மீது யாரெல்லாம் புகார் கொடுத்தாங்களோ அவங்களே இப்போ வில்லங்கத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிட்டது. அல்லைங்கள் அவங்களுக்கே நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு வகையில போய் சேருது. ஆகையினால இப்பொழுது உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயரும், அந்த கணக்கில் இருக்கு. உங்களுடைய பாண்டித்தியம் உயரும், உங்களுடைய செல்வ வளம் உயரும், உங்களுடைய சமுதாயத்தில் ஏற்பட்ட கரைகள் விலகி உங்களுக்கு நல்ல மதிப்பு நல்ல மரியாதை கிடைக்கின்றது. கணவன் மனைவி உறவு வலுவடைகின்றது. ஆக வக்கரித்த குருவிற்கு உங்க வீடு 9ஆம் வீடாக இருக்கின்ற காரணத்தினாலே பாக்கியம் வலுவடைகின்றது. அவருடைய பார்வை உங்களை பார்க்கின்ற காரணத்தில் நீச வீடாக இருந்தாலும் சாதாரண பார்வையாக இருக்கும் பொழுது நீச வீட்டுக்கு மதிப்பு இல்லை. மதிப்பு இல்லாதனால்தான் அவர் 5ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு வந்து செல்வம் செல்வாக்கு அவ்வளவா சேரலை. அவர் வக்கரித்து பார்க்கின்ற காரணத்தினாலே அந்த சக்திக்கு வலிமை ஏற்படுகின்றது. இது சாதாரண வீடல்ல, உச்ச வீட்டு பார்வை போல பார்க்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய சமுதாய அந்தஸ்து உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். இப்ப நீங்க தான் மகாராணி குடும்பத்துல அந்த மாதிரி கொண்டு வந்து காட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டு. அது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்றாங்க இல்லையா, அது போல அந்த மாதிரி வந்திருக்கிறது. அடுத்தபடியாக உங்களுடைய வீட்டுக்கு 11ஆம் வீட்டை அவர் நோக்குகின்றார். உங்கள் குடும்பத்தில் உள்ள, அதாவது நீங்க பிறந்தகத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ள மூத்தோர்கள் அவங்களும் படாத பாட்டு பட்டுக்கிட்டு தான் வந்தாங்க. சிக்கல் கடுமையாக இருந்துச்சு. உங்களை கட்டி கொடுத்த நாள்ல இருந்து அங்கேயும் படாத பாடு பட்டு, நீங்கள் கட்டி கொடுக்கறது வரைக்கும் அங்கே கொஞ்சம் ஒழுங்காக தான் இருந்துச்சு. உங்களை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அங்கே சிக்கல் தொடங்கிருச்சு. அவங்களுக்கும் இப்பொழுது கொஞ்சம் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த குருவின் பார்வை, வக்கர பார்வை அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே உங்களுக்கு மூத்தோர்கள், உங்களுடைய பங்காளிகள், சம்பந்தப்பட்ட உங்க பிறந்தகத்தில் உள்ளவர்கள் இப்பொழுது சிறப்படையக்கூடிய காலகட்டம். அதனை அடுத்து அந்த வக்கரித்த பார்வையினுடைய பார்வை 5ஆம் பார்வையாக உங்களுடைய வீட்டை 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். தோப்பனாருக்கு ஏற்கனவே உடலுக்கு முடியாமல் இருந்துகிட்டு இருந்தார். தோப்பனாருக்கு முடியாமல் இருந்தது போக தோப்பனார் வர்க்கத்தில் சில கலவரங்கள், சில குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமை, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது நீங்கள் பிறந்ததுலேருந்தே தோப்பனார் வர்க்கத்திலே உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒட்டாமலே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்த கட்டம் இந்த வக்கரித்த குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே அவங்களும் இப்பொழுது உங்களுக்கு சமாதான உடன்படிக்கைக்கு வருவார்கள். ஆகையினாலே உங்களுடைய தோப்பனாருக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாரு. மனசு நிம்மதி அடைந்தால் உடல் நோய் ஓடி போய்விடும். எப்பயுமே மனசு தான் காரணம். அந்த மனசு சரியாகிவிட்டாலே நோய் பறந்தோடி விடும். ஆக தோப்பனாருக்கு இப்போ வலிமை பெறுகின்றார், பாக்கியம் வலிமை அடைகின்றது. நீங்கள் கொடுத்து வைத்த பாக்கியசாலி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு யோகம் சிறப்பாக வேலை செய்ய போகின்றது.
ஆக வக்கரக்குருவின் பார்வை அளவிடற்கரிய ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு 5ஆம் இடத்துல குரு வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால புத்திரப்பேர் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பிள்ளை பேர் கிடைக்கும். இதற்கு முன்னாலே புத்திரப்பேருக்கு முன்னால திருமண வரம் தேடிக்கொண்டிருப்பவர்கள், மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு திருமண வரம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் சரியான சந்தர்ப்பம். இந்த வக்கரம் எப்பொழுது ஆகின்றார் அப்படின்னு சொன்னால் 15/10/2024 முதல் 11/2/2025 வரை 120 நாட்கள். இந்த 120 நாட்களுக்குள்ளாக இந்த மகர ராசியிலே பிறந்த கன்னியர்களுக்கு நல்ல ஜாம் ஜாம்னு திருமணம் நடக்கக்கூடிய வகையிலே அருமையாக நடக்கும். பலரும் ஊரே போற்றக்கூடிய அளவுக்கு அருமையாக திருமணம் நடந்தேறும். எண்ணி அதாவது கிட்டத்தட்ட 12, அதாவது பிப்ரவரி மாசத்துக்குள்ளாக அடுத்து பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு 2025 பிப்ரவரி மாதம் முடிகிறதுக்குள்ளாக நிச்சயமாக அருமையாக திருமணம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல சம்பந்தம் ஏற்படும். கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த மட்டில் கிழக்கு அல்லங்கில் மேற்கு திசையிலே வரன் அமையக்கூடியதாக இருக்கின்றது. கிழக்கு அல்லங்கில் மேற்கு இந்த திசையில ஓரளவு சிறப்பாக அமையக்கூடியதாக அமைகிறதா. நீங்க உங்களுடைய இருப்பிடத்திலிருந்து கிழக்கு திசையிலேயோ மேற்கு திசையிலேயோ உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகின்றதாக அமைகின்றது. இதுதான் மகர ராசி பெண்களுக்கு உண்டானது. வேலை தேடும் பெண்களுக்கு அதிலும் குறிப்பாக உயர்ந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அருமையாக இருக்கின்றது. நீங்கள் செய்த புண்ணிய பலன் உங்களை தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது. நீங்கள் எந்த தேர்வில் ரொம்ப ஆணித்தரமாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இதுக்கு இடைஞ்சலாக ஒருத்தர் இருந்துகிட்டே இருந்தார், அவர் இப்ப விலகிட்டார். ஆகையினால போட்டித் தேர்வில் பயமில்லாமல் நீங்கள் எழுதி வெற்றி பெறலாம். இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய திருமணமான திருமணமாகாத பெண்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான சலுகைகள் வந்து சேரும், மிகுதியாகவே வந்து சேரும். சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் ஒரு அந்தஸ்தில் தூக்கி வைக்கப்படுவீர்கள். உயர்ந்த பதவி உங்களை தேடி வரும். வெளிநாடு வேலைக்கு தேடி போகணும் என்று சொல்லக்கூடிய பெண்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. வெளிநாடு முயற்சி இப்பொழுது வேண்டாம். 11/2/2025க்கு பின் முயற்சிப்பது நல்லது. வக்கர குரு ஆகும் பொழுது வெளிநாட்டுக்கு நீங்கள் முயற்சிப்பது நல்லதல்ல. அதே போல வாகனத்தில் செல்லும் பொழுது இந்த வக்கர பார்வை இருக்கின்ற காரணத்தினால பொறாமை கடுமையாக ஏற்படும். வாகனத்துல செல்லும் போது சிட்டா பறந்து போகாதங்க. அதுல இப்போ உள்ள தாய்மார்கள் முதற்கொண்டு போன பேசிகிட்டே தான் போய்கிட்டு இருக்கிறாங்க.
அது நல்லதல்ல. நீங்க மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்கறது போக நீங்களே செல்போனை பேசிண்டே வண்டி ஓட்டினீங்கன்னா எப்படி? இந்த மாதிரி நிறைய காட்சிகளை பார்க்கிறேன். ஆகையினால இவைகளெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து தயவு செய்து ஓரமாக நின்று பேசிட்டு போங்களே, தப்பில்லையே. அது நீங்கள் தான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். நீங்களே எப்படி போனீங்கன்னு சொன்னால் அப்போ பிள்ளைகள் எப்படி சொல்கிறது? ஆகையினால இந்த மாதிரியெல்லாம் பயணிப்பது நல்லது அல்ல. அந்த பயணம் சிக்கலாக போய்விடும். ஆகையினாலே இது மைனஸ் பாயிண்ட்ல வரும். வக்கர குரு இருக்கின்ற காரணத்தினால துணிந்து அந்த மாதிரி செய்யாதங்க. மொத்தத்தில் அதாவது பிரயாணத்தில் போன் பேசுவதை நிச்சயமாக தவிர்த்து விடுவது நல்லது. வக்கரக்கூறு பார்வையில என்னன்னு சொன்னால் இருப்பதை சற்றி மாற்றி அமைக்கக்கூடிய கட்டமாக அது திகழும். அதே போல உங்கள் மீது குறுகுறுத்த பார்வையில சில பேர் இருக்கிறாங்க. ஆண்களும் அப்படி இருக்கிறாங்க. உங்க மேல சில பேர் காட்டமா இருக்கிறாங்க, சில பேர் வேற மாதிரி பார்க்கக்கூடிய வகையில இருக்குது. ரொம்ப கவனமாக போய் வருவது நல்லது. பயணத்தில் பாதுகாப்பு தான் முக்கியம். செல்போன் பேசுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். அதனை அடுத்தபடியாக உங்களை பொறுத்தமட்டில் அந்த 9ஆம் இடத்துல உள்ள கேது இப்ப இவர் நல்லவராயிட்டார். சாதாரண பார்வை பார்க்கறது வேற, வக்கரிச்ச பார்வை பார்க்கும்போது கேதுவே கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாரு. 3ஆம் இடத்துல உள்ள ராகு மிகுந்த ராஜயோக பலனை அள்ளி கொடுப்பார். ஆகையினாலே நண்பர்கள் விருத்தி அடைவார்கள், நண்பர்களால் சகாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல வரப்பிரசாதமான ஒரு காலகட்டம். அருமையாக தொழில் மேலோங்கி நடக்கும், நல்ல வரவுகள் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததற்கு மாறாக பன்மடங்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் பெருகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். என்ன நேரம் தாழ்த்தி போக வேண்டியது அப்பப்ப வருகின்றது. இதை கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே புறப்பட்டு செல்வது நல்லது. இதுக்காக உங்களுக்கு மெமோ வரக்கூடிய கட்டமும் உண்டு. ஆகையினாலே கவனமாக இருப்பது நல்லது. இது போக 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. உங்க சக ஊழியர்கள்ல ஒருத்தர் உங்களுக்கு விரோதமாக ஒருத்தர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் கொஞ்சம் டச் வச்சுக்கிடாமல் விலகிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா அவங்க செய்கிற தப்பு உங்கள் மேலே வந்து விழக்கூடிய ஒரு கட்டாயம் வரலாம். கவனமாக இருங்கள். இவைகள்லாம் ரொம்ப உஷாராக இருந்துக்காங்கன்னு சொல்றதுக்காக வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுத்து. இந்த கட்டத்தில் ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே டிராபேக் ஆயிரும். ஜான் ஏறின முளம் வழுக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப கவனமாக நடந்து கொள்வது நல்லது. எல்லாரையும் நம்பிடுதீங்க. மகர ராசியில் பிறந்த பெண்கள் பொதுவாக எந்த நண்பர் நட்புன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் மொத்தத்தில் நம்பிடுதீங்க. அது பழைய காலம், இந்த காலம் அப்படியெல்லாம் இல்லை. அதனால் உஷாரோடு நட்பு கொள்ளுங்கள், அதுதான் நல்லது. இப்போ எல்லாருமே உறவுக்காரங்கள் மட்டுமில்லை, நட்பு கூட சில சமயங்களில் வேஷமாக போய்விடுகிறது. ஆகையினாலே எது நல்லது கெட்டது என்பதை ஆராய்ந்து பார்த்து நட்பு கொள்வது நல்லது. ஆராய்ந்து பார்த்து நட்பு கொண்ட பின் நட்பை விட்டு விடுவதும் தவறு.
ஆக இந்த காரியத்தை தீர்க்கமாக ஆலோசனை செய்து செய்து கொண்டு வாருங்கள், நல்லது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். தாம்பத்திய வாழ்க்கையிலே வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக திகழும். பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ஏற்கனவே பெண் குழந்தை உள்ளவர்களுக்கு இது ஆண் குழந்தை பிறக்கும். பெண் குழந்தையாக இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை உள்ளவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். இது ரெண்டாவது வரப்பிரசாதமாக விளங்கும். ஆக எந்த குழந்தை பிறந்தாலும் அது ஒரு வரப்பிரசாதம் தான். உங்களுக்கு பிள்ளைகள் பிறக்க பிறக்க உங்களுக்கு யோகத்துக்கு மேல் யோகம்தான். இவ்வளவு போதும் அவ்வளவு போதும்லாம் அப்படியெல்லாம் வைக்க வேண்டாம். தாராளமாக இருங்கள். அந்த கணவரோடு உள்ள தாம்பத்திய சுகத்தை, வல்லிய சுகத்தை நல்லபடியாக பெற்று அனுபவியுங்கள். அது உங்களுக்கு மேலும் மேலும் வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தால் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய மகிழ்ச்சிக்கு தடையாக இருப்பதெல்லாம் தடை செய்து விடுவது நல்லது. ஆகையினாலே இந்த மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு பெண்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக வந்திருக்கின்றது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல தடை செய்ய வேண்டிய சிக்கல்களை விட்டு விலகி விட்டு வாருங்கள். அதை மேலே தோள் மேலே தூக்கி போட்டு கொண்டு வராதீர்கள். அந்த சங்கடங்களை அங்கங்கே கலத்தி விட்டுட்டு வாங்க. அது இப்போ உங்களுடைய முன்னேற்ற பாதை வெகுவாக தொடங்கி அருமையாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கட்டம். இந்த சந்தர்ப்பங்கள் 120 நாட்கள்ல பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வருகின்றது. தக்க வழியிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை மிகவும் சொர்க்கமாக வழங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தை இந்த வக்ர குரு உங்களுக்கு அள்ளித்தரப்போகின்றார். நன்றி, வணக்கம்.